அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு. வருகின்ற 27, 28ஆம் தேதி ஜூலை மாதம் 2019 ஜெயமணி ஜோதிட பயிற்சி வகுப்பு. ஜோதிட சாஸ்திரத்தோட மற்றொரு பரிணாமத்தை உணர்த்தும் ஜெயமணி சூத்திரம் 2 நாள் பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்பில் என்னென்னலாம் சொல்லித்தர அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோதிட விதிகளை எல்லாம் ஜெயமணியில் வந்து நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படின்றதையும், முழுமையான முறையில் ஜாதக பலனை வந்து எப்படி நம்ம ஜெயமணி ஜோதிடத்தில் வந்து பலன் சொல்கிறது என்கின்ற முறையையும், குறுகிய கால பலனை வந்து ஜெயமணி ஜோதிடத்தில் வந்து எப்படி சொல்கிறது, இந்த ஷார்ட் டைம் ப்ரிடிக்ஷன்லாம் எப்படி நடக்கும் என்கின்ற பயிற்சியையும் பலவிதமான தகவல்மணி ஜோதிட பயிற்சி வகுப்பில் வந்து சொல்லித்தரோம். இந்த பயிற்சி வகுப்பு எங்கே நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாதகேந்திரா, ஆனைக்கட்டி, கோயம்புத்தூரில். இந்த பயிற்சி வகுப்பை வந்து படிக்கிறதுக்கு நமக்கு வந்து அடிப்படை ஜோதிடம் அப்படின்றது கட்டாயம் தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. தங்குமிடம், உணவு உட்பட பயிற்சி கட்டணம் அப்படின்றது 5000 ரூபாய். இங்கே வந்து முன்பதிவுக்கு வந்து நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய பெயரை வந்து முன்பதிவு செய்து கொள்ளலாம். இந்த ஜெயமணி ஜோதிட பயிற்சி வகுப்பில் வந்து தவறாமல் கலந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.